முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐந்து நாள் பயணமாக கொடைக்கானல் போயிருக்கிறாங்க. இந்த வெயில் காலத்துல கொடைக்கானல்ல போய் ரெஸ்ட் எடுத்தாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு முடிவு பண்ண முதலமைச்சர் அவர்கள் குடும்பத்தோட வந்து சுற்றுலா போயிட்டாரு அப்படிங்கிறதான் வந்து செய்தி.
முதல்ல வந்து மாலத்தீவு போறாங்க, லட்சத்தீவு போறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதற்கப்புறம் வந்து சரி அங்கெல்லாம் வேணாம், ரொம்ப வந்து இஷ்யூ ஆயிட்டு இருக்கு அங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க சுற்றுலா தலங்களை நம்ம மேம்படுத்துவோம், நம்ம போனா இன்னும் அது பாப்புலாரிட்டி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல் போயிருக்காரு.
இங்கேயே போயிடுவோம். ம் போயிருக்காங்க. பிரின்சஸ் ஆஃப் ஹில்ஸ் தானே அது, அப்படிதான் சொல்லுவாங்க அதை.
அது ஊட்டி தானே இல்லையா?
ஊட்டி தானா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ஏதோ ஊட்டியோ கொடைக்கானலோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. நமக்கும் வந்து அங்கே போகலாம் போல தான் தோணுது. ஏன்னா எரிதிடி மாலா ஃபேனை பன்னெண்டாம் நம்பரில் வை அப்படின்னு தான் அவர் ஃபேனை போடுனாரு.
ஃபேனை போடு.
அதில் வந்து உண்மையான டைலாக்ல வந்து எரிதிடி மாலா ஃபேனை பன்னெண்டாம் நம்பரில் வை அப்படின்னு வடிவேல் சொல்லுவார். பன்னெண்டாம் நம்பர்லாம் இல்லைங்க, அஞ்சு வரை தான் இருக்குது, அதுவே ஃபுல்லாக தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அவங்களோட மனைவி சொல்லுவாங்க.
ஐயோ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சே.
இப்போ என்ன பண்ணுறது? எல்லார் வீட்லேயும் அப்படி தான் ஃபேன் பன்னெண்டாம் நம்பரில் ஓடினாதான் இந்த வெக்கையை தாங்க முடியும் போல.
அந்த மாதிரி
முதலமைச்சர் ஜாலியாக போயிட்டாரு கொடைக்கானலுக்கு. நம்ம எப்போ போகிறது?
ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
நம்மளும் போவோம், ரெஸ்ட் எடுப்போம், கொடைக்கானல் போவோம், கொடநாடு போவாங்க ஓய்வெடுக்க.
ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மா கூட வந்து கொடநாடுக்கு போவாங்க. அவங்க ஒரு மாசம் மூணு மாசம் அந்த மாதிரிலாம் போயிடுவாங்க.
ஒரு அஞ்சு நாள் தான்
அஞ்சு நாள் வெறும் ஃபேமிலி ட்ரிப்,
போன மாதிரி தான் இருக்கும். அஞ்சு நாள் ஆயிரும், திரும்பி வந்துட வேண்டியதான்.
திரும்பி வந்துடுவார். அங்கிருந்து கூட அரசாங்க வேலைகளை பார்ப்பாரு.
அப்புறம் அவர் மறுபடியும் சரி ஓகே.
ஸோ அதனால நம்ம வந்து அதை பெருசா எடுத்துக்க வேண்டாம். தமிழ்நாட்டுக்குள்ளே போனார் அப்படின்றதுனால சுற்றுலா அந்த அமௌண்ட் எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுத்தும். எப்படி எனக்கு ஃபுல்லாமே எனக்கு தமிழ்நாட்டினுடைய அந்த பொருளாதார மேம்பாடு அப்படிதான் இருக்கேன்
அந்த எக்கனா எக்கனாமிக்கல் மைண்டு தான். ஒரு ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுனால அதிலே தான்
அப்படின்றதுனால. குறிப்பாக என் க காலையில சொல்லி கொடுத்தாங்க அது எனக்கு, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த மகாபிரபு என்று.
என்ன சொல்லி கொடுத்தாங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வெயிலினுடைய தாக்கம் அதிகமாயிட்டு இருக்கு அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு நாங்களும் வந்து கடந்த ஒரு வாரமாகவே சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். செய்திகளில் வந்து ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கும்போது ரொம்பவே பயமா இருக்கு. எதனால அப்படின்னா, ஒரு சிறுவன் வந்து வெயிலினுடைய தாக்கத்தினால வந்து இறந்தே போயிருக்கிறாரு. குடும்பத்தோட கோயிலுக்கு நடந்து போனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. செய்திகள்லாம் வந்து அப்படிதான் வருது. வெயிலினுடைய தாக்கம் தாங்க முடியாம அந்த சிறுவன் வந்து மயங்கி விழுந்து இறந்தே போயிட்டாராம்.
ம்
ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு வெயில் வந்து உக்கிரமா இருக்கு.
வெயில். ஆமா, இதனாலதான் நம்ம டெய்லியும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த பழச்சாறு குடிங்க, ரொம்ப பீக்கான டைம்ல வெளியே போகாதீங்க.
ஸோ அதனால எல்லாரும் ரொம்ப பாதுகாப்பா இருங்க. பழச்சாறு குடிங்க, தண்ணி நிறையா குடிங்க. பீக்கான டைம்னா என்ன டைமுங்க அது?
அதாவது பத்து மணி டு
சார் எனக்கு டென் தேர்ட்டிக்கு ஆஃபீஸ் சார், நான் என்ன சார் பண்ணுறது?
டென் தேர்ட்டிலாம் ஆஃபீஸ் வைக்கிறாங்களா? என்ன ஆஃபீஸ் அது எனக்கு புரியல.
என்ன இவ்வளோ லேட்டுங்கிறியா?
ஆமா, ஒன்பது மணிக்கு உள்ள.
நீ எத்தனை மணிக்கு வர?
சி இது வந்து வேற ஆபீஸ். இது வந்து ஆபீஸ் இல்லை, இது குடும்பம், இது ஒரு ஹவுஸ்.
அப்போ இது வந்து ஐயோ
ஸோ நான் வந்து பத்தரைக்கு வருவேன், பதினொன்னுக்கு வருவேன். ஸோ இதை வந்து நீங்க இது பண்ணாது.
இல்லை சார், இல்லை என்னுடைய ஒர்க்குக்கு டென் தேர்ட்டி தான் சார் வர சொல்கிறாங்க. அப்போ என்ன நீ அந்த டைமில் வெளியில் போகாதங்கிற, நீ மட்டும் கரெக்டாக ஆஃபீஸ் வந்துடுவேன், நான் உன் பேச்சை கேட்டு வெளியில் போகக்கூடாதுன்னு ஆஃபீஸில் லீவ் போட்டு மேனேஜர் திட்டு வாங்கணுமா?
நான் பக்கத்து ஏரியால இருக்கேன், அப்படியே நடந்து வந்துடுவேன்.
எல்லாருக்கும் அந்த மாதிரி ஆக்சசிபிலிட்டி இருக்காதுல்ல.
சரி, அதனால வந்து சொல்றாங்க, நான் சொல்லப்பா, வானிலை ஆய்வு மையம் சொல்றாங்க. கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க.
சரி ஓகே. ஆ பத்து மணிக்கு மேலே வர வெளியே வரக்கூடாது.
பதினொன்னு வச்சுக்கலாமா?
சரி பதினோரு மணிக்கு மேலே வெளில வராதீங்க.
பதினொன்று டு அஞ்சு வெளியே வராதீங்க.
வெளிய வராதீங்க.
ரோடெலாம் காலியாக இருக்கட்டும், சிக்னல்லாம் ஆஃப் பண்ணி போடுங்க. எதுக்கு வந்துக்கிட்டு போய்கிட்டு? சரி ரைட். என்னன்னா பழச்சாறு இது போலலாம் குடிங்க. ரொம்ப பீக்கான வெயில் டைம்ல வந்து வெளியே வராதீங்க, அவ்வளோதான். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. சென்னை திருமுல்லை வாயிலில் வந்து ஒரு குழந்தை மாடியிலிருந்து தவறி ஒரு இடத்துல விழுந்துருது. கீழே இருக்கு பால்கனி, கீழே விழாம நடுவுலேயே வந்து மாட்டிக்குது.
பால்கனில இருந்து தவறி விழுந்துருது. ம்.
அந்த குழந்தைய காப்பாத்துற அந்த வீடியோ வந்து நேற்று ஃபுல்லாவே வைரலாக வந்து போயிட்டு இருந்தது.
ஆ, அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க அந்த குழந்தை பிடிங்க.
பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். ரொம்ப பயமா இருந்துச்சு.
நான் எப்படியாவது வீடியோக்குள்ள பூந்து அந்த குழந்தையை காப்பாத்திட மாட்டேன்னா அப்படியே ஒரே ஒரு பதட்டம்.
வீடியோக்குள்ள புகுந்து காப்பாத்துறேன்.
ஐயோ ஏறுங்க மேல, ஐயோ ஏறுங்க.
அதுக்கப்புறம் ஒருத்தங்க ஒருத்தங்க அதை வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடியவங்கலாம் வந்து சேர்ந்து எப்படியாவது அந்த குழந்தைய காப்பாத்திரணும் அப்படின்னு போராடுறாங்க. ஆனா அந்த குழந்தை அழுத மாதிரி தெரியல. அது வந்து தவழ்ற வயசுல இருக்கு அந்த குழந்தை.
அழுவும் இல்லை, நவரவும் இல்லை.
அது அப்படியே இருக்குது. இன்னும் கொஞ்சம் எட்ஜ் கொஞ்சம் நகர்ந்து வந்துச்சுன்னா அந்த குழந்தை கீழே விழுந்துரும்.
அவன் கீழே வந்து நல்ல வேலை ரெடியா கீழே விழுந்தா பாத்துடலாம் அப்படின்னு பாதுகாத்துடலான்னு
கீழே வந்து அந்த போர்வையெல்லாம் விரிச்சு ரெடியா வெயிட் பண்றாங்க, குழந்தைக்கு அடிபட்டுறக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி ஒரு வழியா அந்த குழந்தை கீழே விழுவதற்கு முன்னாடியே அந்த பால்கனி வழியா போய் அந்த குழந்தைய காப்பாத்திட்டாங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா போயிட்டு இருந்துச்சு. பெத்த தாய் தந்தையர் அந்த குழந்தைய பத்திரமா பாத்துக்க மாட்டீங்களா, நீங்களாம் எதுக்கு குழந்தை பெத்துக்கிறீங்க அப்படின்னு பலர் வந்து கமெண்ட்ஸ்ல பயங்கரமா திட்டிட்டு இருந்தாங்க.
பெத்துக்கிறீங்க.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை, யாராவது வேணும்னே குழந்தைய கீழே போடுவாங்களா?
கீழே போடுவாங்களா?
சரி, எப்படியோ நல்லபடி
ஏதோ வந்து தவறி விழுந்துருச்சு அப்படின்றாங்க. ஏதோ தோல்ல போட்டிருந்தாங்களா, மயக்கம் வந்துச்சா பெற்றோருக்கு, அப்போ குனியும் பொழுது தவறி விழுந்துருச்சு குழந்தை அப்படின்றாங்க. சரி என்னன்னு தெரியல. ஆனா வந்து நமக்கே இப்படி இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த எப்படி இருந்திருக்கும் அந்த குழந்தை அங்கே கிடக்கும் பொழுது.
பெத்த தாய் தகப்பனுக்கு எப்படி இருந்திருக்கும்?
அதனால ஸோ அதனால அப்படி நம்ம சொல்ல வேணாம், தாய் தகப்பனை ஆஹ் விட்டு வந்துருவோம். இதுமாரி கொஞ்சம் குழந்தைய கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குங்க. என்ன சொல்றேன்னு, ஒரு குழந்தை அது பாவம், அது வாயிலாத பூச்சி போல அது மட்டும் இருக்குது.
சரிங்க சரிங்க சரிங்க.
இன்னும் நானா இருந்தேன்னு வச்சுக்க, நான் மட்டும் அந்த இடத்துல விழுந்திருந்தேன் ஏறி இல்லை இப்படி இப்படி ஆட்டி ஆட்டி கீழே விட்டுருப்பேன்.
அது ஏறி போயிருவேன் மேல.
அது நல்ல குழந்தை போல கம்முன்னு கிடக்குது அங்கேயே.
சரி, ஓகே.
அதனால வந்து குழந்தைய கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க.
நம்ம தினமும் சாலைகளில் பார்ப்போம், ஒவ்வொருத்தர் அவங்களுடைய வாகனங்களில் வித்தியாசமாக ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியிருப்பாங்க. சரிங்களா? அதில் வந்து ப்ரெஸ் அப்படின்னு சிலர் ஒட்டியிருப்பாங்க. ஓகே தானே?
சிலர் மீடியான்னு ஒட்டியிருப்பாங்க,
மீடியான்னு ஒட்டியிருப்பாங்க. இன்னும் சிலர் வந்து அட்வொகேட் சிம்பிள் ஒட்டியிருப்பாங்க ஒட்டியிருப்பாங்க.
சிலர் டாக்டர் சிம்பிள் ஒட்டியிருப்பாங்க,
இந்த மாதிரி வந்து அவங்க என்ன ப்ரொஃபஷனோ அதை வந்து வெளிப்படுத்தும் விதமாக வாகனங்களில் வந்து ஸ்டிக்கர்கள் ஒட்டியிருக்குது வழக்கம். அது தொடர்பாக தான் வந்து ஒரு செய்தி ஒன்று நேற்று வந்துச்சு.
சிலர் ஜாதி சங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, அது ஒட்டியிருக்காங்க.
ஆமாம், அதுவும் ஒட்டியிருக்கிறாங்க பின்னாடி, அதுவும் ஒட்டியிருப்பாங்க, பார்ப்போம். சரி, குறிப்பிட்டு இந்த ஜாதியை சொல்ல வேண்டாம், நிறைய பேர் ஒட்டியிருக்கிறாங்க. வாகனங்களில் தேவையற்ற ஸ்டிக்கர்கள் எதையும் ஒட்டக்கூடாது. மீறினால் மே இரண்டாம் தேதி முதல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், காவல்துறை எச்சரிக்கை
ஆமாம், இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த அறிவிப்பானது சென்னை சிட்டி போலீஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க, டிராஃபிக் போலீஸ் வெளியிட்டிருந்தாங்க.
வந்துருச்சு. ம்
இது தமிழ்நாடு முழுக்க இது பின்பற்றுறாங்களா அப்படின்னு வந்து தெரியல. சென்னை சிட்டிக்குள்ள மட்டும் சிட்டி போலீஸ் வந்து இதை அறிவித்திருக்காங்க. இப்பொழுது வழக்கறிஞர் சங்கம் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த வக்கீல் சிம்பிள் மட்டும் நாங்கள் ஒட்டிக்கிறோம்,
ம் மற்றவங்கெல்லாம் அது என்னவோ
மற்ற என்னன்னு பார்த்துக்குங்க நீங்க, அதை மட்டும் நாங்கள் ஒட்டிக்கிறோம், எங்களுக்கு அதுக்கு நீங்க அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு ஒரு கோரிக்கையை வழக்கறிஞர் சங்கம் வந்து வச்சிருக்காங்க.
சரிங்க. அத வந்து காவல்துறை எப்படி அந்த கோரிக்கைய எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ என்ன நீ நீ வெட்டி ஒட்டிருக்கல, பிரஸ் ஒட்டிருக்க, மீடியா ஒட்டி
இல்ல, இல்ல. ஒட்டல.
என்ன ஒட்டிருக்க?
நான் ஒட்டல. நான் எதுவுமே ஒட்டல.
உன் ஜாதி போட்டிருக்கியா?
எதுவுமே ஒட்டலடா.
ஒட்டலையா?
நம்பர் பிளேட் நம்பர் மட்டும் தான் ஒட்டியிருப்பேன்.
ம்.
அதுவும் வந்து கவர்மெண்ட்ல வந்து அப்ரூவ் பண்ணியிருப்பாங்கல்ல, இந்த ஃபாண்ட்ல தான் ஒட்டணும்னு.
ஆமா.
அந்த ஃபாண்ட் தான்.
அந்த ஸ்டைல்.
ஃபாண்ட் தான். ஆமா. ஒரு நம்பர மட்டும் பெருசா போடுறது, எனக்கு புடிச்ச ஃபாண்ட்ல போடுறதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். கிடையாது கிடையாது. கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணா அந்த பிளேட்டு தான்.
கவர்மெண்ட் சொன்ன ஃபாண்ட். அதே ஃபாண்ட், அதே பிளேட்டு, அதே ஒயிட்ல, அதே பிளாக். அவ்வளோதான்.
அதுல அதிலே போட்டிருக்க.
எந்த இதுவும் கிடையாது.
உன் ஜாதி பேருக்கு தூத்துக்குடிக்காரன்டா அப்படிலாம் போடலையா?
எதுவுமே போடல. எதுவுமே போடல.
இந்த அருவா வச்சிருப்பியா அதெல்லாம் போடலையா?
நீ போடலையா? எதுவுமே போடலடா.
அருவால ரத்தம் சொட்டுமே அதெல்லாம் போடலையா?
வேணா இப்ப போட்டோ எடுத்து குடுத்துடுறேன் எடிட்டர்ட்ட ப வண்டிய. ஆ ஆட் பண்ணட்டும்.
அப்புறம் ஏன் போன வாரம் போலீஸ் முடக்குனாங்க வண்டியை?
எங்கடா மடக்குனாங்க? மடக்கலடா.
எப்ப பார்த்தாலும் போலீஸ் முடக்குது. ஏன் என்ன பிரச்சனை வண்டியில?
நீ பார்த்த போலீஸ் மடக்குனத.
இன்சூரன்ஸ் இல்ல இருக்கா?
எல்லாம் இருக்குடா. நான் ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸ், வண்டியோட இமேஜ், நம்பர் பிளேட் இமேஜ் எல்லாத்தையுமே எடிட்டர் குடுத்து போடுறேன்ப்பா. பாத்துங்க.
சரி, நான் சொன்னேன் போன வாரம் எடுத்து போகும்போது உன் வண்டி எதுவுமே என்ன மடக்கிட்டாங்க.
அது உன்னைய பார்த்த உடனே மடக்கியிருப்பாங்க. இவன் என்ன வண்டியில கஞ்சா வச்சிருக்க மாரியே இருக்கான் அப்படின்னு.
என்ன பார்த்தா அப்படி சரி இல்ல, கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணுங்க, என்ன பார்த்தா அப்படி தெரியுதா?
உன்னை பார்த்தா அப்படிதான் இருக்கு. கஞ்சா எடுத்துட்டு போற மாரி தெரியுதா? ஹெராயின் எடுத்துட்டு போற மாரி தெரியுதா? கொக்கைன் எடுத்துட்டு போற மாரி தெரியுதா? அப்படின்னு மூணு ஆப்ஷன் நான் குடுத்திருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அது என்னன்னு எனக்கு சொல்றியா முதல்ல?
ஆப்ஷன் ஏ, பி, சி என்னங்கிற
சரி ரைட்டு. இப்படி வந்து ஒன்று போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இது ஃபாலோ பண்ணல, சென்னைக்குள்ள மட்டும்தான் இதை ஃபாலோ பண்றாங்க. சென்னைக்குள்ள நீங்க வாகனம் வச்சிருந்தீங்கன்னா, இது போன்ற ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தீங்கன்னா மே ரெண்டுக்குள்ள வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. மே ரெண்டுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க மே ஒன்னு ஃபுல்லா வந்து கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா வந்து கடுமையான ஃபைன் போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை காவல்துறை வந்து டிராபிக் காவல்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் தான் இப்போ நம்ம பேச போறோம். நிர்மலா தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராசிரியை அந்த கல்லூரி மாணவிகளை வந்து தவறான பாதைக்கு அழைத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை எழுந்தது. அப்போ கூட மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் வந்து கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு போனா அவங்களுக்கு நடக்கிறது, இவங்களுக்கு நடக்கிறது, அந்த பெண்களை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நிறைய சர்ச்சை ரொம்ப டாக்ஸிக்கா நிறைய போயிட்டு இருந்தது.
ரொம்ப பெரிய விஷயமா போச்சு.
ஆமா,
எந்த நியூஸ் சேனல தொறந்தாலுமே வந்து நிர்மலா தேவி, அ கல்லூரி பேராசிரியை, யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு மிகப்பெரிய பதவிகள்ல இருக்கவங்களுடைய பெயரெல்லாம் கூட வந்து அடிபட்டுச்சு.
பதவி பேரெல்லாம் அடிபட்டுச்சு.
இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அத வந்து யாரும் பெருசா கண்டுக்கல.
ஆமா,
ஆனா இன்னுமே அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு தான் அந்த கேஸ்ல
கேஸ் நடந்துகிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த கேஸினுடைய தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
அவங்களோட சேர்த்து ஏ ஒன் வந்து நிர்மலா தேவி, ஏ டூ வந்து ரெண்டு நபர்கள் வந்து போட்டிருந்தாங்க. ரெண்டு நபர்களுமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி அப்படின்னு ரெண்டு பேரை வந்து ஏ டூ ஏ த்ரீன்னு போட்டிருந்தாங்க. ஏ டூ ஏ த்ரீ வந்து ப்ரூஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை ரிலீஸ் பண்ணி விட்டாங்க.
ம்.
ஏ ஒன்னாக சேர்க்கப்பட்டிருந்த நிர்மலா தேவி வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கான தண்டனை விவரத்தை நாளைக்கு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றமானது அறிவித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போடப்பட்ட வழக்கு.
பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, சிக்ஸ் இயர்ஸ்.
இருபத்தி நாலு சிக்ஸ் இயர்ஸ். நல்ல வேலை இப்பயாச்சும் வந்தது, இருபது வருஷம் இழுக்காம அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ள கொஞ்சம் நியூஸை பார்ப்போம் அப்படின்னு நியூஸ் சேகரிப்போம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா மேண்டட்டரியா ஒரு போதை செய்தி வந்துருது.
ம். சரி சரி. போதை செய்திங்க.
போதையினால் இவர் இவரை தாக்கினார், போதை கும்பல் நான்கு பேர் கஞ்சா போதையில் தாக்கினார்கள், மது போதையில் தாக்கினார்கள், வெட்டினா குத்துனா அப்படின்னு அப்பப்பா
ஒருத்தனை வெட்டினா, ஒருத்தனை வந்து குத்தனா, பஸ்ஸு கண்ணாடி உடைச்சான். இது வந்து மேண்டட்டரியா வந்து தமிழ்நாடு அரசியல்ல, தமிழ்நாடு களத்துல வந்து நடந்துகிட்டு இருக்கு.
களத்துல வந்து நடந்துகிட்டு இருக்குது.
அரசியல்ல இது தாக்கம் இருக்கு.
சரி, இப்ப சொல்லிடவா?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
குடி போதையில் பட்டா கத்தியுடன் பயங்கரம்.
பயங்கரம் பயங்கரம் பாப்பா.
பட்டா கத்தி பயங்கரம்.
ஆ
மாத்தூரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோக்கள் மற்றும் வீடுகளின் ஜன்னல் கண்ணாடிகளை குடிபோதையில் இருந்த இளைஞர்கள் பட்டா கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் அடித்து உடைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சென்னையில மாத்தூர்.
இப்போ வந்து குடி போதைன்னு போடுறாங்க.
ம்,
காலையில வந்து கஞ்சா போதைன்னு போட்டிருந்தாங்க. இதுல எது போதை?
ஏதோ ஒண்ணு போதை தானே, எல்லாம் போதை.
போதை சிவன் பாதை.
டேய், அன்னைக்கு நீ தானே சொன்ன, நான் சொன்னேன் சிவன் இதுக்கெல்லாம் இழுக்காதீங்கன்னு, மறுபடியும் இதை இழுத்துட்டு இருக்கிறேன் என்ன?
என்னன்னு இல்ல, அவங்க டெய்லி தான் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு குரூப் இருக்குங்க.
இங்க கஞ்சா போடுறது மட்டும் இல்லாம ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, சிவ சம்போ சிவ சங்கர் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, அதுல சிவன் போட்டோலாம் வருது.
கேட்ட இதுக்கு பர்வதமலை, திருவண்ணாமலை பக்கத்துல பர்வதமலைன்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே,
பர்வதமலைக்கு வந்து நான் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போனேன். அப்பவே வந்து மேலே ஏறுறேன், ஒரே நாத்தம் அடிக்குது. என்னடா இது, இது இலை நாத்தம் அடிக்குதுன்னு கேட்கற பார்த்து, என்னடா இலை நாத்தம், டோப்பு டோப்பு போடுறாங்க, டோப்பு கை அப்படின்னு.
இதான் கஞ்சா அப்படின்னாங்க. டோ
டோப்பு கையா? இந்த இந்த சொல்லக்கூடாது, நிறைய மலைகள் சிவன் மலைகள்ல வந்து ஏறுறேன் அப்படின்ற பேர்ல வந்து இந்த கஞ்சா போட்டு அங்க இங்க உட்காந்துக்கிட்டு சிவன் பாதை அப்படின்றானுங்க.
கஞ்சா தான் போடுறாங்க. ஏன்டா கஞ்சா போடுறேன்னு கேட்டா சிவனே போட்டார் இல்லை.
சரி விடுங்க, நான் பேசி ஒன்றும் ஆக போறது இல்லை.
சரி, இப்படியாக வந்து போதையால இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது. பட்டா கத்தியுடன் பயங்கரம்.
பட்டா கத்தி கத்தி கீழே என்ன என்ன கதைன்னு தெரியல.
கத்திலாம் எங்க இருந்து கிடைக்குது இவங்களுக்கு? கத்தி கீழே கிடக்குதா எங்க?
அந்த மாதிரி எடுத்துட்டு வரானுங்கல்ல, கீழே கிடக்குற மாதிரி ஆளாளு ஒண்ணு வச்சிருக்கானுங்க.
ஆ, போதையை போட்டா கையில கத்தி எடுக்கிறோமா கன் எடுக்கிறோமா எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கண்ணு இருக்கா?
ம், இல்ல இல்ல சும்மா தெரியாம சொல்லிட்டேன்.
கண் இருக்குது.
இருக்குதா? எங்க இருக்கு?
நேற்று வந்து ஆவடி பக்கத்துல துப்பாக்கி முனையில வந்து நகைக்கடையில கொள்ளை. ராஜஸ்தானை சேர்ந்த ரெண்டு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
வழிப்பறி.
துப்பாக்கி ராஜஸ்தான்.
ஓகே, ராஜஸ்தான். அதான் அந்த தீரன் படத்துல சொல்லுவாங்க, பாத்திருக்கியா?
அப்ப து அப்ப துப்பாக்கி இருக்கு.
ராஜஸ்தான்ல வந்து இவங்க இந்த தோட்டாவோட அந்த ஷெல் எடுத்துட்டு கொண்டு போய் தேடுவாங்க. அப்ப சொல்லுவாங்க, இந்த மாதிரி துப்பாக்கியெல்லாம் இங்க ரூபாய்க்கு இங்க நூத்தம்பது ரூபாய்க்கு ரெண்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நூத்தம்பது ரூபாய்க்கு ரெண்டா?
ஆமா, அங்க அங்கெல்லாம் அப்படிதான்.
ஐயோ. இப்போ வந்து அது போல வந்து நகை கடை கொள்ளையில வந்து ராஜஸ்தானை சேர்ந்த ரெண்டு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
சரியா போயிட்டு இருக்கு,
துப்பாக்கி முனையில வந்து கொள்ளையடிச்சுன்னு போயிருக்காங்கப்பா.
கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. அதனால போதையில வந்து கையில கத்தி கிடைக்குதா என்ன கிடைக்குதுன்னே தெரியாம பட்டா கத்தியுடன் இளைஞர்கள் தேவையில்லாம ஜன்னல் கண்ணாடி எல்லாம் உடைச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு கேஸ் ஆவடி பக்கத்திலே.
எத்தனை
சொல்றேன் பயப்படாத, சட்ட ஒழுங்கு அப்படி இருக்கு, பயப்படாத.
சொல்லு.
கணவன் மனைவி, அவங்க டாக்டர்னு நினைக்கிறேன் அவங்க ரெண்டு பேரும்.
ம்
அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு படுகொலை பண்ணிட்டு படுகொலை பண்ணிட்டாங்களாம்.
ம் சரி,
ஆஹ் நகையை எதனா கொள்ளடிச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு வந்து காவல்துறை விசாரணை பண்ணிட்டு இருக்கு.
படுகொலை, கஞ்சா பிரச்சனை, மது போதை பிரச்சனை, பாலியல் பிரச்சனை,
மது போதை பார்த்தேன் பார்த்தேன். சித்த மருத்துவர் சித்த மருத்துவர் வெட்டி வெட்டி படுகொலை.
சித்த மருத்துவர் தானே
சென்னை ஆவடியில் சித்த மருத்துவர் மற்றும் அவரது மனைவி மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை. கொலை செய்துவிட்டு நகை பணம் திருடப்பட்டதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வராங்க. ஓகே.
பீகார்ல வந்து தேர்தல் பரப்புரைக்காக சென்றிருக்கிறார் உள்துறை அமைச்சர் திரு amit shah அவர்கள்.
சரி.
அப்பொழுது ஹெலிகாப்டர் வந்து மேல எழுந்திருக்கு,
ம். அவருடைய ஹெலிகாப்டர் வந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு, கிளம்புது.
கிள கிளம்புது. கிளம்பும் பொழுது நிலை தடுமாறுது.
சின்ன ஏதோ பிரச்சனை.
ஏதோ பிரச்சனை, இப்படி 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 நிலை தடுமாறுது.
ஓகே. புறப்படும் போது கட்டுப்பாட்டை இழந்து தடுமாறிய ஹெலிகாப்டர் பிறகு இயல்பு நிலைக்கு வந்து மீண்டும் பறந்தது.
ஆமா, ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
செய்திகள்லாம் வருது.
நீங்க அந்த காட்சியை பாருங்க. pa ranjith அவர்களுடைய நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக தலித் வரலாற்று மாதம் வானம் கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை வந்து வருஷம் வருஷம் அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அதுபோல வந்து இந்த வருஷமும் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து தலித் செயல்பாடு சார்பாக, தலித் இலக்கியம் சார்பாக, தலித்தினுடைய அந்த கலை பண்பாடு சார்பாக நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படும். நிறைய விஷயங்களை வந்து அவங்க காட்சிப்படுத்துவாங்க. அப்படியாக ரஞ்சித் அவர்கள் பேசுறாரு. அப்போ வந்து நாங்கள் வந்து அம்பேத்கரின் வழி நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா சிலருக்கு கோபம் வருது. இங்க இருக்கக்கூடிய மார்க்சிய அமைப்புகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய பெரியாரி அமைப்புகளுக்கும் கோபம் வருது. எங்களை வந்து நீல சங்கின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக கடுமையாக பெரியாரிய அமைப்புகளையும் மார்க்சிய கம்யூனிச அமைப்புகளையும் வந்து கடுமையாக சாடி பேசுறாரு. அந்த வீடியோ நீங்க பார்த்துருங்க.
இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தலித் என்ன சொல்றது, நாங்க தலித்தியத்தையும் அம்பேத்கரத்தையும் டிஸ்மேண்டில் பண்றது, டிஸ்பிளே பண்றது.
இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் வந்ததுக்கு அப்புறமாக பெரியாரிய அமைப்பை சேர்ந்தவங்க, மார்க்சிய அமைப்பை சேர்ந்தவங்கலாம் வந்து pa ranjith அவர்களுக்கு எதிர்கருத்தை சமூக வலைதளங்களில் முன்வைக்க தொடங்குறாங்க. இதனால வந்து இரண்டு தரப்பினருக்கும் வந்து கருத்து யுத்தம் சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்கிறத நேற்று இரவுல இருந்தே வந்து பார்க்க முடிகிறது. எப் ம்.
ஏன் இந்த யுத்தம் போகுது அப்படின்னு நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம். ஏன் இந்த யுத்தம் போகுதுன்னா, இதற்கு முன்பாக ஒரு ஒரு நாள் இரண்டு நாளைக்கு முன்பாக ஷாலினி அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம். ஆமா. சமூக வலைதளங்கள்ல எழுதுவாங்க.
அவங்க சமூக வலைதளங்களை ஆமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த மாதிரியான மேடைகள்ல பேசுவாங்க. நான் பா பார்த்துருக்கேன்.
அவங்க தலித்திய செயல்பாட்டாளர். அவங்க வந்து அந்த மேடையில நம்மளை, அதாவது தலித் மக்களை வந்து ஒரு மட்டமாக நினைக்கக்கூடிய பார்வை தான் மார்க்சிய திராவிட பேசக்கூடியவங்களுக்கு இருக்குது. இளையராஜா வந்து ரொம்ப மட்டமா பேசுறாங்க, சங்கின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அவர் அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு அவரே அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க இல்லையா?
ஓகே.
இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அதே மேடையில வந்து ஆதவன் தீட்சண்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரும் தலித்திய செயல்பாட்டாரு. அவர் வந்து நீங்க என்ன பெரியாரிய அமைப்புகள் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து அவங்களுக்கு ஒரு எதிர்கருத்து வைக்கிறார். இது போயிட்டு இருக்கா.
சரி.
இது போன உடனே தான் சமூக வலைதளங்களை வந்து நீல சங்கின்னு இவங்களை அவங்கள சொல்றதும், அவங்க கருப்பு சங்கின்னு இவங்கள சொல்றதும், நீங்க வந்து ரெட்டு சங்கி அப்படின்னு அவங்கள சொல்றதும், இவங்க மூணு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு பிரச்சனையானது சமூக வலைதளங்களா போயிட்டு இருந்தது.
ம். அதுக்கப்புறம் தான் pa ranjith பேசுறாரு.
அதுக்கப்புறம் தான் pa ranjith அவர்கள் பேசுறார்.
pa ranjith வந்து இந்த விஷயத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணி பேசுறாரு. ஷாலினி அவர்கள் பேசுனாங்க, இவங்க பேசுனாங்க, இதையும் வந்து அட்ரஸ் பண்ணி பேசுறாரு.
அட்டாச் பண்ணி
இப்படி நிறைய விஷயங்கள் பேசும்பொழுது அவங்களுக்குள்ளே வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வருது. பெரும்பாலான நேரங்களில் இந்த மூன்று கருத்தியலை பேசுபவர்களும் வந்து ஒரே புள்ளியில தான் இருப்பாங்க. பெரும்பாலான நேரங்கள்ல. சில நேரங்கள்ல வந்து அவங்களுக்குள்ளே இந்த மாதிரியான கருத்து மோதல்கள் வரும். இப்போ அந்த கருத்து மோதல் சமூக வலைதளங்கள்ல போய்கொண்டிருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க அதை வாட்ச் பண்ணீங்களா? உங்களுடைய கருத்து என்ன? பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய இந்த கருத்தியல்கள்லாம் வந்து ஒரே புள்ளியில இணையுமா? இணையக்கூடிய புள்ளியா இருந்தா அது எந்த புள்ளி அப்படின்னு வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு புது கண்டென்ட்டோட நாளைக்கு வேற ஒரு ஒரு புது
வேற ஒரு புது இதே ஷோ நியூ கண்டென்ட்ஸ்.
இல்லை இந்த டிவியில சொல்லுவாங்க அது மாதிரி சொல்ல பார்த்தேன்.
என்ன சொல்ல போற?
நாளைக்கு இன்னொரு ஷோல பத்தி சந்திப்போம் வாங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
அது அப்படிலாம் கிடையாது.
ஓகே டேக். ம்.
என்னன்னா கண்டென்ட் இல்லை நமக்கு.
இப்போ கொஞ்சம் உண்மையிலே டல்லாக தான் போயிட்டு இருக்குது.
ட்ரை வெயில் வெயிலால தண்ணி எப்படி ட்ரையா இருக்கோ, தண்ணி காஞ்சி ட்ரையா இருக்கும், அது போல வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுனால
என்னன்னு தெரியல. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அரசியல்வாதிகள்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. ஜூன் நாலு வரைக்கும் இதான் நிலைமையா? அது வரைக்கும் நம்ம இந்த வெயில வச்சு தான் ஓட்டணுமா?
ஜூன் நாலு வரை. ஆனா கண்டென்ட் இல்லைன்றதே ஒரு கண்டென்ட் ஆகி சொல்லிட்டு இருக்கோம் பத்தியா.
நேற்று எதை வச்சு நான் ஷோ ஆரம்பிச்சிங்க? நேற்று வெயில், முந்தா நேற்று, அதுக்கு முந்தின நாள் ஒரு வாரமாக வெயில் தான், வெயில் தான், நாளைக்கு.
நேத்து வெயில் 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 தான், இன்னைக்கு வெயில் தான், நாளைக்கும் வெயில் தான். அதனால வந்து சரி வெயில வச்சே பேசுறோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போவாதீங்க. வெயில வச்சே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பேசுவோம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.